ஒரு காட்டில் பல விலங்குகள் ஒன்றாக வசித்து வந்தன அவற்றில் ஒரு சிங்கமும் ஒரு நரியும் இருந்தன இரண்டும் பல நாட்களாக உணவு கிடைக்காமல் அலைந்து கொண்டிருந்தன ஒரு நாள் இரண்டும் நேருக்கு நேர் சந்தித்து தத்தமது நிலைமையை புலம்பிக் கொண்டன இறுதியாக இரண்டும் சேர்ந்து வேட்டையாடுவது என்ற முடிவுக்கு வந்தன அதற்கு சிங்கம் ஒரு திட்டம் வகுத்து கொடுத்தது அதாவது நரி பலமாக சத்தம் போட்டு கத்த வேண்டும் அந்த சத்தத்தை கேட்டதும் காட்டு விலங்குகள் மிரண்டு அங்கும் இங்கும் ஓடும் அப்படி ஓடும் மிருகங்களை சிங்கம் மடித்துக் கொள்ள வேண்டும் இந்த யோசனை நரிக்கு மிகவும் பிடித்திருந்தது அதனால் உடனே ஒப்புக்கொண்டது அதன்படி நரி தனது பயங்கரமான குரலில் கத்த துவண்டியது அதன் விசித்திரமான சத்தத்தை கேட்ட காட்டு விலங்குகள் அங்கும் இங்கும் வேகமாக ஓடின அந்த சமயத்தில் சிங்கம் நின்றிருந்த பக்கம் வந்த விலங்குகளை எல்லாம் சிங்கம் வேட்டையாடிக் கொன்றது ஒரு கட்டத்தில் நரி கத்துவதை நிறுத்திவிட்டு சிங்கத்தின் பக்கம் வந்தது அங்கு வந்ததும் நரிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் ஏனெனில் நிறைய மிருகங்கள் அங்கு இறந்து கிடந்தன அதை பார்த்ததும் நரி தான் அகோரமாக கத்தியதால்தான் இந்த மிருகங்கள் இறந்துவிட்டன என்று கர்வம் கொண்டது இந்த விலங்குகள் எல்லாம் என் பயன்கரமான அலறலால் இறந்துவிட்டன என்று அது தனக்குள் நினைத்து கொண்டது சிங்கத்தை நெருங்கி நரி பெருமையுடன் கேட்டது என் வேலையைப் பற்றி நீ என்ன நினைக்கிறாய் அதற்கு சிங்கம் ஆமாம் உன் வேலையை பற்றி சொல்ல வேண்டுமா என்ன நீதான் கத்துகிறாய் என்று தெரியாமல் இருந்திருந்தால் ஒருவேளை நானும் பயத்திலேயே செத்து போயிருப்பேன் என்று பாராட்டியது